நம்ம திருப்பதியிலிருந்து ஜோலார்பேட்டை போகிறதுக்காக நம்ம சூஸ் பண்ணி வச்சிருந்த ட்ரெயின் தான் Tirupati Coimbatore Intercity Express. நம்ம Tirupati ரயில் நிலையத்துக்கு வந்த உடனே மேலே பார்த்தா Tirupati வெங்கடாச்சலபதி இருந்தார். அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்து உள்ளே வந்து பார்த்தா நம்ம வண்டி நாலாவது பிளாட்ஃபார்ம் போட்டிருந்தது. நாலாவது பிளாட்ஃபார்ம் உள்ளே வந்து பார்த்தா நம்ம வண்டிக்கு இன்ஜின் வெப் 4 போட்டிருந்தாங்க. நம்ம வண்டி திருப்பதியிலிருந்து வாரத்தில் 4 நாள் மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை. நம்ம வண்டிக்கு ஏசி சேர் கார் ஒரு கோச்சும், அதே போல் செகண்ட் சிட்டிங் வந்து 9 கோச்சும், ஜென்ரல் கோச் 9 கோச்சும் நம்ம வண்டிக்கு போட்டிருந்தாங்க. நம்ம இந்த வண்டியில் ஜோலார்பேட்டை வரை தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு 6:10க்கு ஜோலார்பேட்டைக்கு போவோம். இதுதான் நம்ம கம்பார்ட்மெண்ட். அண்டர்சோர் தான் நம்ம ட்ராவல் பண்ணோம். நம்ம வண்டி ஒரு வழியாக 3 மணிக்கு திருப்பதிலேருந்து கரெக்டாக ஆன் டைம் டிபார்ட் ஆயிடுச்சு. சரி, வண்டி கிளம்பியாச்சு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்த்தா இதுதான் Tirupati ஏழுமலையோட திருமலை. நம்ம Tirupati மலை ஏழுமலையா நம்ம கூடயே தொடர்ந்து வர மாரி ஒரு ஃபீல் ஆச்சு. உடனே கொஞ்ச நேரத்தில் நம்ம வண்டி நல்ல சரமான ஸ்பீடில் வேகமாக போயிட்டே இருந்தது. நம்ம வண்டியோட வேகத்தை ரசிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசூர்லேருந்து சென்னை போக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இருந்தது. இந்த வந்தே பாரத்தை பார்த்து முடியறதுக்குள்ள நமக்கு ஆன் டைம் கரெக்டாக 6 மணிக்கு ஜோலார்பேட்டைக்கு நம்ம வண்டி வந்துருச்சு.